ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்மளோட வீடியோவில் சென்னை ஸ்பெஷல் வடகறி தாங்க பண்ண போகிறோம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். சிம்பிளாக ஒரு பத்து நிமிஷத்தில் பண்ணிடலாம். வடகறி பார்த்திங்கன்னா இட்லி, தோசை, சாதத்தோடு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க இந்த டேஸ்டியான வடகறி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வடகறி பண்ணுறதுக்கு வடைப்பருப்பு பார்த்திங்கன்னா ஒரு நூற்றம்பது கிராம் அளவுக்கு நான் ஊற வச்சுருக்கேன். ஒரு ரெண்டு மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கலாம். பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. இப்போ நம்ம தண்ணி நல்லா வடிகட்டிட்டு, கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் வடிகட்டிடணுங்க. வடிகட்டிட்டு மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாம். நம்ம எப்பயும் வடைக்கு அரை அரைக்கிற மாதிரியே தான் நம்ம வடகறிக்கும் நம்ம அரைச்சிக்கணும். பார்த்திங்கன்னா பருப்பு சேர்த்துட்டேன். இப்போ இதோட ரெண்டு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக இந்த பருப்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்துடலாம். மைய அரைக்கக்கூடாதுங்க. நம்ம எப்பயும் வடைக்கு அரைக்கிற மாதிரி இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சிக்கணும். அங்கங்கே பருப்பும் தெரியணும். அந்த மாதிரி அரைச்சிருக்கோம். இது இருக்கட்டும். இப்போ நம்ம எப்பயும் வடகறி செய்கிற மாதிரி செய்யாமல் இன்றைக்கி நம்ம தோசைக்கல்லில் அடை மாதிரி தட்டி சுட்டு எடுத்து தான் நம்ம இன்றைக்கி வடகறி செய்ய போகிறோம். அதுவும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. வீட்டில் இருக்க பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரலும் எல்லோரும் சாப்பிட்லாம். ஆயில் ஐட்டம் சாப்பிடாதீங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி அடை மாதிரி செஞ்சுட்டு நம்ம வடகறி செஞ்சுக்கலாம். ரொம்பவும் ஹெல்த்தியாகவும் இருக்கும். பார்த்திங்கன்னா தோசைக்கல் நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க வடை பருப்பை வந்துட்டு இந்த மாதிரி அடை மாதிரி தட்டிட்டு நல்லா ரெண்டு சைடும் சைடில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு நம்ம சுட்டு எடுத்துக்கலாம். நல்லா சிம்மில் வச்சுட்டு சுட்டுக்கலாங்க. சீக்கிரமாகவும் வெந்துடும். ஒரு சைடு வெந்ததும் திரும்ப இன்னொரு சைடு திருப்பி போட்டுட்டு வேக வச்சுக்கலாம். பார்த்திங்கன்னா ஒரு சைடு வெந்துருச்சு. திரும்பவும் திருப்பி போட்டுக்கலாம். பார்த்திங்கன்னா இப்போது அடை வந்துட்டு ரெடி ஆயிடுச்சு. பருப்பு அடை ஒரு பிளேட்டுக்கு எடுத்து வச்சிடலாம். நல்லா ஆறட்டும். இப்போ பார்த்திங்கன்னா ஸ்டவ்வில் நான் குக்கர் வச்சுருக்கேன். குக்கர் வச்சுட்டு இதில் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு நான் எண்ணெய் விட்டுருக்கேன். நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். இதோட ஜீரகம் அரை ஸ்பூன், நாலு லவங்கம், ரெண்டு பட்டை, ஒரு பிரிஞ்சி இலை சேர்த்துருக்கேன். ஒரே ஒரு ஏலக்காய் சேர்த்துருக்கேன். நல்லா மசாலா வந்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ரெண்டு வெங்காயம், பெரிய வெங்காயம் இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா ஓரளவுக்கு பொன்னிறமாக ஆகிற வரலையும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் நல்லா ஓரளவுக்கு நல்லா வதங்கினாலே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கலர் மாதிரி வரணும். இதோட ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம்.
பார்த்திங்கன்னா வெங்காயம் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துட்டு நல்லா மணம் போகணும். இஞ்சி பூண்டோட நல்லா பச்சை வாசனை போகணும். அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா குக் பண்ணிக்கலாம். பார்த்திங்கன்னா இப்போது இஞ்சி பூண்டு நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இதோட நல்லா பழுத்த தக்காளி ரெண்டு தக்காளி கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். தக்காளி வதங்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்து வதக்கலாங்க. சீக்கிரமாக தக்காளி நல்லா வெந்து வந்துடும். அடுப்பை இப்போ சிம்மில் வச்சுட்டு மசாலா சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒன்றரை ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு அரை ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா வதங்கி வரணும். அதாவது தக்காளியோட மசாலாவும் நல்லா பச்சை வாசனை போகணும். தக்காளியும் நல்லா பார்த்திங்கன்னா நல்லா மசிஞ்சு வரணும். இப்போ தக்காளி வெந்துட்டுருக்க டைம்லேயே ஒரு கொத்து புதினா சேர்த்துக்கலாம். புதினாவும் நல்லா வதங்கி வந்துருச்சு பாருங்கள். இந்த டைமில் ஒரு மூணு கிளாஸ் அளவுக்கு நான் தண்ணி விட்டுக்கிறேன். மசாலாவோட பச்சை வாசனை போனதுக்கப்புறம் மூணு கிளாஸ் அளவுக்கு தண்ணி விட்டு நல்லா கொதி வரணும். நல்லா இந்த டைம் நல்லா கொதிஞ்சதுக்கப்புறம் நம்ம அடையை வந்துட்டு நல்லா இந்த மாதிரி நல்லா புட்டுட்டு நல்லா உளுத்து வச்சுருக்கேன் நான். நல்லா உளுத்து வச்சுருக்க அடையை நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இந்த டைமில் உப்பு கரெக்டாக இருக்கா என்னென்னு பார்த்துட்டு வடகறிக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு மூடி போட்டு வச்சிடலாங்க. விசில் போட்டுக்கலாம். கரெக்டாக ஒரு விசில் மீடியம் ஃப்ளேமில் ஒரு விசில் வந்தால் போதும். வடகறி நல்லா சூப்பராக ரெடி ஆகிடும். நல்லா கம கமன் வாசனையோட வடகறி பார்த்திங்கன்னா ரெடி ஆகிடுச்சு. ஒரு வி ஒரு விசில் விட்டு நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். நம்ம ஊற்றிருக்க மூணு கிளாஸ் தண்ணி பார்த்திங்கன்னா கரெக்டாக இருக்குது. நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா சிம்லேயே ஒரு ஒரு நிமிஷம் நல்லா கொதிஞ்சதுக்கப்புறம் வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாங்க. இப்போது கொஞ்சமாக கொத்தமல்லி தூவிட்டு சர்வ் பண்ணிடலாம். நல்லா இட்லி தோசையோட நல்லா சுட சுட சாப்பிடும் போது ரொம்ப நல்லாயிருக்குங்க. ரொம்பவே சிம்பிளாக ஒரு பத்து நிமிஷத்தில் நம்ம ரெடி பண்ணிட்டோம். வீட்டில் இருக்க எல்லாருமே சாப்பிட்லாம். ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். நல்லா சாதத்தோடு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். நம்மளோட வீடியோ புதுசாக பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் friends. Thank you friends, bye.